இன்னைக்கு தேவேந்திர குல வேளாளர் என்று நாம் தைரியமாக சொல்லணும்னு சொன்னால் அதற்கு யார் காரணம்? பாரத நரேந்திர மோடி அவர்கள் காரணம். அதற்கு அடிப்படையாக விளங்கியவர் அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள். இவருடைய தீர்மானம் என்பது அது முக்கியமான விஷயம். அதில் ஏழு நமது சமூகத்தைச் சேர்ந்தவர்களை சேர்த்து தேவேந்திரகுல வேளாளர் என்று பள்ளர், தேவேந்திர குலத்தார், பன்னாடி, வாதிரியான், சடையன் இதையெல்லாம் சேர்த்து தேவேந்திரகுல வேளாளர் மதுரையிலே தீர்மானம் போட்டு அதனுடைய அடிப்படையில் கொண்டு வந்தது. மதுரையிலே பாரத நரேந்திர மோடி அவர்கள் பேசும்போது சொன்னார்கள், தேவேந்திரகுல வேளாளர் என்று சொல்லி பேசினார். பேசுவதோடு மட்டுமல்ல, அதை செய்தும் முடித்தார், செய்தும் காட்டினார். இன்னொன்று சொன்னார் சென்னையிலே பேசும்போது, நான் நரேந்திரன், நீங்கள் எல்லோரும் தேவேந்திரன், நமக்கிலே ஒற்றுமை இருக்கிறது என்று சொன்னார். நான் திருநெல்வேலியில் போய் ஓட்டு கேட்கும்போது நான் என்ன தெரியுமா சொன்னேன்? அவர் நரேந்திரன், நீங்கள் தேவேந்திரன், நான் நயினார் நாகேந்திரன் அப்படின்னு. அவ்வளோ நல்ல ஓட்டு போட்டாங்க. இருபத்தி ஆயிரம் ஓட்டில் நாங்கள் ஜெயித்தோம். அந்த அளவுக்கு இன்னைக்கு தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு பாரதிய ஜனதா கட்சி, நமது தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், ஐயா ஜி கே வாசன் அவர்கள், அண்ணன் நமது தம்பி திருமாறன் அவர்கள், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இணைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு வெற்றியை நாம் பெறப்போகிறோம். அதற்கு அடித்தளம் இந்த திண்டுக்கல்லே மாநாடு.